ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுனியே மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சூர்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வசிஷ்டாயாம் ஸ்ருதி நிகழிதம் யா பலாத் கிருத்த புத்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூயய வாசு பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். நம்முடைய இந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்துடைய சார்பாக நாம் இந்த நிகழ்வினை, அதாவது திருப்பாவை பிரவச்சனம் என்கின்ற திருப்பாவை சொற்பொழிவினை நிகழ்த்தி கொண்டு வருகிறோம். நம்முடைய சம்பிரதாயத்திற்கு ஏற்றவாறு மார்கழி மாதத்துடைய 11ஆம் நாள் இன்று ஆகையினாலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த வேதம் அனைத்திற்கும் வித்து என்று கருதப்படுகிற அந்த திருப்பாவையினுடைய 11ஆம் நாள் பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்கப் போகிறோம். நேற்றைக்கு நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்ற பாடலிலே ஆண்டாள் தலை கட்டி கொண்டு சென்ற அந்த கோஷ்டியினர் ஒரு பெண்ணினுடைய வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு, பெண்ணே, நாங்கள் எல்லாம் இப்பொழுதுதான் இந்த விரதத்தை செய்வதற்காக ஒன்றாக சேர்ந்து திரண்டு வந்திருக்கிறோம். ஆனால் நீ ஏற்கனவே அந்த விரதத்தை செய்து அதற்குரிய அந்த பலாபலனை அடைந்து விட்டவளைப் போல வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடக்கின்றாயே, ஆகையினால் இது தகாது, எழுந்து வா என்று சொல்ல இறுதியில் அந்த பெண்ணும் வந்து அவர்களோடு சேர்ந்து கொண்டாள் என்று பார்த்தோம். இன்றைக்கு அந்த ஆயர்பாடியிலே இருக்கின்ற பல பசு கூட்டங்களை எல்லாம் தனக்கு உரிமையாக கொண்டவன் ஒரு அந்த ஆயர் மகன், அதாவது யாதவ குலத்தை சார்ந்தவன். அவனிடத்திலே மிகுதியான பசு கூட்டங்கள் இருக்கின்றன. ஒரு கணம் கற்றுக்கரவை கணங்கள் என்ற அந்த சொல்லாலே குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். கணம் கணம் என்றால் ஒரு தொகுதி என்று பொருள். ஆக 100 அல்லது 500 பசுக்களை உள்ளடக்கியதாக ஒரு கணம் இருக்கும். அதை போல 10 கணங்களுக்கு மேலே தனக்கு உரிமையாக கொண்டவன் அந்த ஆயர் குலத்தை சார்ந்த அந்த செல்வந்தன். ஆகையினாலே அப்படிப்பட்டவனுடைய வீட்டிலே இருக்கின்ற பெண்ணை இன்றைக்கு செல்வ பெண்டாட்டி என்று குறிப்பிட்டு, நீ இன்னும் உறங்கிக் கொண்டு இருக்கிறாயே, இது தகாது, நீயும் வா என்று அந்த பெண்ணை அழைப்பதாக இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கிறார். இதில் அந்த பாசுரத்தை பார்ப்போம். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழியச் சென்று செறி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய்.
போதராய்.
சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து
சுற்றத்து தோழிமார்கள் எல்லாரும் வந்து
உன் முற்றம் புகுந்து
முற்றம் புகுந்து
முகில்வண்ணன் பேர் பாட
முகில்வண்ணன் பேர் பாட
சிற்றாதே பேசாதே
சிற்றாதே பேசாதே
செல்வப் பெண்டாட்டினி
செல்வப் பொண்டாட்டி நீ
எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் என்று அங்கே இருக்கின்ற அந்த பெண்ணை, ஆயர் குலத்தை சார்ந்த அந்த வீட்டு பெண்ணை ஆண்டாள் கோஷ்டியினர் அழைக்கின்றார்கள்.
எட்டுக்கு உறங்கும்
இது மிக அற்புதமான பாசுரம். இதிலே கறவை கணங்கள், கறவை என்றால் கறவை மாடுகள் என்று அர்த்தம். ஆனால் இங்கே அந்த கறவை மாடுகள் என்பதிலே எருமை மாடுகளும் அடங்கும். ஆனால் அப்படி எருமை மாடுகளை தனக்கு உரிமையாக கொண்டிராமல் இவன் வெறும் பசுக்கூட்டங்களையே தன்னுடைய செல்வமாக பல கணங்களுக்கு தலைவனாக இருக்கிறான். எருமை மாடுகளை வளர்க்கின்ற ஒரு ஆயனை பற்றி நாளைய பாசுரத்திலே நாம் பார்க்க போகிறோம். ஆக இன்றைக்கு கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, கறவை கணங்கள், கன்று கறவை என்பதை தான் கற்றுக்கறவை என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் கன்றுகளை உடைய பசுக்கள் தான் மிகுதியாக பால் கறக்கும். அதுவும் கன்றை ஈன்று ஒரு 4-5 மாதம் ஆகி இருக்கின்ற பொழுது மிகுதியான பாலை கொடுக்கும். அப்படி அந்த கறவை கணங்களை தனக்கு உரிமையாக கொண்டிருக்கின்றவனுடைய பெண்ணே என்று இவர்களை குறிப்பிடுகிறார்கள். அந்த ஆயன் என்ன செய்கின்றான்? யாதவகுலத்தை சார்ந்தவன் அந்த இடையன் என்ன செய்கின்றான்? எல்லா பசுக்களையும் தானாகவே கறக்கின்றான். ஆக ஒருவேளை கொஞ்சம் ஒரு கணத்தை முதலிலே கறந்து விட்டு அடுத்த கணத்தை அடுத்த கொஞ்ச நேரத்திலே கூட இடைவெளி விட்டு கறக்கலாம். ஆகையினாலே முதலிலே ஒரு கணத்தை கறந்த அந்த பாலை அவர்கள் காய்ச்சி பிறகு அதை தயிர் கடைகின்ற பொழுது கிடைக்கின்றவற்றை எல்லாம் ஒரு பகுதி பகுதியாக கூட விற்பனை செய்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகையினாலே அப்படி அந்த கறவை கணங்களை எல்லாம் தானாகவே கறக்கின்றவன், ஒருவனாகவே கறக்கின்றவன். ஏனென்றால் அந்த கறவை மாடுகள் என்பது அதைதான் நாம் என்னவென்று சொல்லுகிறோம்? பசுக்கள் என்று சொல்லுகிறோம், கோ என்று சொல்லுகிறோம். தமிழ் மொழியானது மிகவும் வளமிக்க மொழி. கோ என்றால் அரசன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கோ என்றால் கோமாதா, பசு என்று இன்னொரு அர்த்தம். ஆ என்றாலும் பசு, ஆவின் பால், பசுவின் பால்னு பார்க்கறோம் இல்ல. ஆக அமைதியா இருங்க, நான் போயிடுங்க வெளியே. ஆக இப்படி மிகுதியான பசுக்களை உடையவனாக இருக்கின்றான் அந்த ஆயன் என்பது அர்த்தம். நீங்க பார்த்திருக்கலாம், ஒரு பசு என்பது அதனுடைய உடலிலே எல்லா தெய்வங்களும் குடியேறி இருக்கிறார்கள் என்று நம்முடைய ஒரு நம்பிக்கை. சனாதன தர்மம், இந்து தர்மம், அந்த இந்து தர்மத்தினுடைய நம்பிக்கை. சில நேரங்களில் பார்க்கிற பொழுது ஒரு பசுமாட்டை போட்டு அதிலே எந்தெந்த பகுதியிலே எந்தெந்த தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று கூட அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆகையினாலே ஒரு பசுவை தொழுவது என்பது, ஒரு பசுவை வணங்குவது என்பது அந்த பசுவிலே இருக்கின்ற எல்லா தேவர்களையும் வணங்கியதற்கு சமமாக கருதப்படும். ஆகையினாலே தான் அப்படிப்பட்ட ஒரு பசுவை நாம் பாதுகாத்தோம் என்றால் நாம் என்ன செய்கின்றோம்? எல்லா தேவர்களையும் வணங்கினோம் என்று பொருள். அது மட்டுமல்லாமல் அவர்களை நாம் என்ன பாதுகாத்துக் கொண்டு இருந்தால், பசுக்களை பாதுகாத்தால் அது கோடி புண்ணியத்திற்கு சமம். ஆகையினால்தான் கோ சம்ரட்சணம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். சம்ரட்சணம் என்றால் பாதுகாத்தல். எதை பாதுகாத்தல்? கோவை. கோ என்றால் பசுமாடு. ஆக இந்த பசுமாடுகளை எவன் ஒருவன் பாதுகாக்கின்றானோ, நிறைய பசுக்கள் இல்லை என்றால் கூட ஒரு பசுவை பாதுகாத்து வளர்த்தாலே கூட போதும். அப்படி அவன் செய்தால் அவன் கோடி கணக்கான புண்ணியங்களை செய்தவனாக கருதப்படுவான் என்பது அர்த்தம். ஆக இவ்வளவு சிறப்பினை உடையதாக அந்த பசு இருப்பதனாலே தான் அந்த பசு கூட்டங்களை மேய்க்க வேண்டும் என்ற அந்த தொழிலை தங்களுடைய கடமைகளாக கொண்ட அந்த இடையர் குலத்திலே வந்து எம்பெருமான் கிருஷ்ணன் என்ன வளர்ந்து வருகிறான். ஆகையினாலே அங்க பசு என்ற சொல்லுக்கே ஆத்மா என்ற ஒரு பொருளும் உண்டு. பசு என்றால் ஆத்மா, நம்முடைய உடலிலே இருப்பது. சைவ சித்தாந்தத்தை நாம் பார்ப்போமானால் பசு, பதி, பாசம் என்ற மூன்று கருத்தை சொல்லுவார்கள். பசு பசு என்றால் ஆத்மா. ஒருவருடைய ஆத்மாவானது, ஒருவருடைய அந்த உயிரானது என்ன செய்ய வேண்டும்? பாசத்தை விட்டொழிக்க வேண்டும். ஆசா பாசங்களிலே இருந்து நீங்கிக் கொள்ள வேண்டும். ஆகினால்தான் நம்மாழ்வாரும் கூட அற்றது பற்று எனில் உற்றது வீடு உயிர் என்று சொல்லுவார். ஆகையினாலே பற்றினை அறுத்துவிட வேண்டும். கொஞ்ச காலத்து வரையில கல்யாணம் ஆச்சு, சரி, நல்லது. அது பிறகு குழந்தை குட்டிகளை பெற்றெடுக்க வேண்டும், நல்லது. 50 வயசு கடந்துட்டது. 50 வயசு கடக்கின்ற பொழுது அங்கே மகன் அல்லது மகளுக்கு திருமணமாகிவிட்டிருக்கும். மகன் வேலைக்கு செல்லுவான். அந்த நேரம் பார்த்து நாம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஓய்வெடுத்துக்கொண்டு இந்த பிறவியிலே நாம் என்ன செய்ய வேண்டுமோ, நம்மால் என்ன முடியுமோ அதை செய்து முடித்துக் கொள்ளுகிறோம். அதுக்கு பிறகு இந்த பிறவியின் இறுதியிலே அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அடுத்த பிறவிக்கு வேண்டியதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்போதிருந்தே நாம் அதை தேடி அதை நாடி சென்று அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேயும் அவன் 100 ஆண்டுகள் வாழ்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். முதலிலே இருக்கின்ற 1 முதல் கொண்டு 25 ஆண்டுகள் வரையிலே அவன் பிரம்மச்சாரியாக இருப்பான். அது பிரம்மச்சரியம் என்று பெயர். 25 ஆண்டுகள் முடிந்த பிறகு அவன் திருமணம் புரிந்து கொள்ளுகிறான். அதனாலே அவன் கிரகஸ்தன் ஆகிறான். கிரகம் என்றால் வீடுன்னு அர்த்தம். கிரகப்பிரவேசம் பண்றம்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆக புதிதாக வீடு கட்டி அதிலே குடியேறுகிறோம் என்று அர்த்தம். ஆகையினால கிரகஸ்தனாக மனைவி மக்களோடு வாழ்கிறான்.
அதை முடித்துவிட்டு 50 வயது நிறைகின்ற பொழுது அவன் அந்த குடும்பத்திலே இருந்து எல்லா விதமான பற்றுகளையும் துறந்துவிட்டு வானப்பிரஸ்தம் என்ற அந்த தர்மத்திற்கு செல்ல வேண்டும். இந்த வானப்பிரஸ்தத்தை மேற்கொள்வதற்கு அந்த காலத்திலே இருந்த எல்லாருமே வனங்களுக்கு சென்றார்கள், காடுகளுக்கு சென்றார்கள். ஏனென்றால் அந்த காட்டுப்பகுதி தான் எந்த விதமான தொந்தரவும் கிடைக்காத இருக்கின்ற ஒரு அமைதியான இடம் அந்த வனம் என்று சொல்லப்படுகின்ற கானகம். அங்கு சென்று அங்கே அடுத்த பிறவிக்கு வேண்டியதான உறுதி பொருள்களை எல்லாம் தேடி கண்டுபிடிப்பார்கள். அந்த பகுதிக்கு வருகின்ற முனிவர்கள், சாதுக்கள் போன்றவர்களை சந்தித்து அடுத்த பிறவிக்கு வேண்டிய உறுதி பொருள்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அது வானப்பிரஸ்தம். அது 50 ஆண்டு முதல் 75 ஆண்டுகள் வரையிலே. 75 ஆண்டுகள் ஆகிவிட்டால் எல்லாரும் சந்நியாசம் வாங்கிக் கொள்வது நல்லது. 75 வயதிலே சந்நியாசம். 70 இருந்து 100 ஆண்டுகள், 100 ஆண்டுகள் கணக்கு வச்சா இப்படி ஒவ்வொருவருடைய அந்த வாழ்க்கையிலும் இப்படி 4 வகைப்பட்ட தனிப்பட்ட தர்மங்கள் மேற்கொள்வது நல்லது என்று சொல்லுவார்கள். ஆகையினாலே அற்றது பற்றியெனில் உற்றது வீடு உயிர் என்று சொல்லுவதனாலே எல்லா பற்றுக்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அடுத்த பிறவியிலே நாம் நன்னிலையை பெறுவதற்கு, குறைந்தபட்சம் சொர்க்கத்தை அடைவதற்கு, அதற்கு மேலும் நல்ல புண்ணியங்களை எல்லாம் செய்து இறைவனோடு கலந்து மீண்டும் பிறக்காத அந்த ஒரு நெறியினை அடைவதற்காக உழைக்க வேண்டும். அதைத்தான் நாம் குறிப்பிடுகிறோம், அந்த சைவமும் குறிப்பிடுகிறது. ஆகையினால் இந்த ஆன்மாவாகிய பசுக்களை காக்கின்றவன் யாரு? பகவான் கண்ணன். ஆகையினாலே தான் அந்த பசுக்களை பாதுகாக்கின்ற தொழிலை உடைய யாதவர் குலத்திலே இவன் வந்து ஆசைப்பட்டு பிறந்திருக்கிறான் என்று அர்த்தம். ஆகையினால் அப்படிப்பட்ட பல கணங்களை உடைய அந்த ஆயனுடைய செல்வ மகளாக இருக்கின்ற பெண்ணே என்று அவளை அழைக்கிறார்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, இது தெரியுது இல்லையா? அடுத்தது செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். செற்றார் என்றால் பகைவர்கள். பகைவர்கள் என்று யார் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், நமக்கு எதிராக என்ன சூழ்ச்சியை செய்ய போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் என்ன பண்ணணும்? அவர்கள் எதிரே வரவில்லை என்றாலும், நம்மை தேடி வரவில்லை என்றாலும், அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு நாம் தேடிச் சென்று அவர்களை அழிக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய நல்ல வீரம் என்று சொல்லுவார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த யாதவர்கள் அப்படிப்பட்ட அந்த வீரத்தை உடையவர்கள். என்ன வீரம்? பகைவர்கள் இருக்கின்ற இடத்தை தேடி சென்று அவர்களுடைய இருப்பிடத்திற்கே சென்று, நாட்டிற்கே சென்று அவர்களை அழித்தல் என்பது மிகப்பெரிய வீரதீர செயல். நம்முடைய இதிகாசங்களிலேயும் புராணங்களிலும் எல்லாம் பார்க்கின்ற பொழுது பல பேர் இப்படிப்பட்ட அந்த செற்றார் திரளழிய அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கே தேடி சென்று அழிக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீராமன். ஸ்ரீராமன் ராவணன் இருக்கின்ற இடத்திற்கே தேடி சென்று அங்கே வழி இல்லாததனாலே, அதான் இங்கிருந்து நம்முடைய இந்திய பகுதியிலே கடைசியிலே இருந்து இலங்கைக்கு செல்ல வேண்டுமானால் பாதை இல்லையாகையினாலே வானரங்களையும் கரணிகளையும் எல்லாம் கொண்டு சேது பந்தனம் கட்டி, சேது அணை கட்டி, அதன் பிறகு இலங்கை நோக்கி சென்று படையெடுத்து அங்கே இலங்கா அரசனையும் மற்றவர்களை எல்லாம் அழித்தார் என்று பார்க்கிறோம். அதே போல கிருஷ்ணனை எடுத்துக்கொண்டாலும் கிருஷ்ணர் பிரிந்தவுடனே என்ன செய்தார்? தன்னுடைய அந்த மதுராவை விட்டு பிரிந்து விட்டார். அந்த வசுதேவர் கிருஷ்ணனுடைய கண்ணனுடைய தந்தை அந்த குழந்தையை கங்கை அந்த யமுனா நதியினுடைய அடுத்த கரையிலே இருக்கின்ற ஆயர்பாடியிலே கொண்டு போய் விட்டார். அன்றிலே இருந்து 10 ஆண்டுகளும் 11 மாதங்களும் நிறைகின்ற வரையிலே அங்குதான் இருந்தான் கிருஷ்ணன். அங்குதான் பல அரக்கர்களை எல்லாம் வதம் செய்தான். பூதனா முதற்கொண்டு கேசி வரையிலே எல்லாரையும் அழித்தான். 10-15 அரக்கர்கள் வரிசையாக வருகிறார்கள், எல்லாரையும் கொன்றொழித்தான். அதற்கு பிறகுதான் மதுராவிற்கு வர சொன்னான். பயம் கொள்ளாமல் இங்கே பலராமனும் அவனும் சென்றார்கள். அந்த செற்றார் யார்? பகைவன். யார் பகைவன்? மாதுலன், தாய்மாமன். அந்த தாய்மாமன் ஆகிய கம்சனை அழித்தான். ஆக இது நம்முடைய ராமாயணம் மகாபாரதம் என்ற எல்லா இரண்டிலேயும் குறிப்பிடப்படுவது. ஆகையினால் செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே. கோவலர்கள் என்றால் ஆயர்கள், இடையர்கள். அதாவது அரசர்களுக்கும் வாணிகர்களுக்கும் இடைப்பட்ட அந்த குலத்திலே பிறந்து தங்களுடைய கர்மாவை செய்து கொண்டிருக்கின்றவர்கள். ஆகையினாலேதான் அவர்களை இடையர்கள், இடைப்பட்டவர்கள் என்று நாம் அழைக்கிறோம். ஆகையினால் அந்த பகைவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று அங்கே பகைவர்களை அழித்தல் என்பது பின்னாலே நம்முடைய மகாபாரதத்திலேயும் அர்ஜுனனை பற்றி குறிப்பு வருகிற பொழுது அது நமக்கு மிகவும் தெள்ள தெளிவாக புலனாகிறது. 12 ஆண்டுகள் வனவாசம் கழித்து விட்ட பிறகு ஓராண்டு அஜ்ஞாதவாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக பஞ்சபாண்டவர்களும் திரௌபதியும் என்ன செய்தார்கள்? விராட அரசன் அரசாட்சி செய்த மச்ச நாட்டிலே சென்று மறைந்து வாழ்ந்தார்கள். மறைந்து வாழ வேண்டும் என்பது நிபந்தனை. கலந்து உரைதல், எங்கே இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரியாமல் வாழ வேண்டும். ஒருவேளை இங்கேதான் இருக்கிறார்கள் என்று யாராவது கண்டுபிடித்து விட்டால், அது உண்மையாக இருந்தால் பாண்டவர்களுக்குரிய நாடு கிடைக்காது. ஆகையினாலே அவர்கள் மறுபடியும் என்ன செய்ய வேண்டும்? 12 ஆண்டுகள் வனவாசமும் மற்றொரு அஜ்ஞாதவாசமும் செய்ய வேண்டும் என்று அங்கே துரோணாச்சாரியார் சொன்னார் என்பது மகாபாரதத்திலே தெரிகிறது. ஆகையினாலே அவர்கள் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது தவிர்க்க முடியாத நிலை வருகிறது. அப்பொழுது அந்த விராட அரசனுடைய மைத்துனன், மச்சான், மனைவியுடைய தம்பி, அண்ணன் கீச்சகன் என்பது அவனுடைய பெயர். அந்த கீச்சகனை வதம் செய்து விட்டான். வதம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தது யாருக்கு? பீமனுக்கு. அந்த கீச்சகன் என்பவன் பொல்லா அரக்கன், மிகுதியான பலம் படைத்தவன், கதாயுத தேர்ச்சி பெற்றவன். அவனை கொல்ல வேண்டும் என்றால் சாதாரணமாக முடியாத காரியம். ஆனால் அவன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்றால் நிச்சயமாக இந்த பாண்டவர்கள் அங்கேதான் இருக்க வேண்டும், அங்கே நிச்சயமாக பீமன் இருப்பான் என்று தெரிந்து கொண்டு அந்த நான் மறைந்து வாழ வேண்டிய அந்த காலம் முற்று பெறுகிற சமயம் ஒரு 4 நாழிகை தான் இருக்கிறது. அந்த நேரத்திலே துரியோதனன், கர்ணன், பீஷ்மர், அஸ்வத்தாமன், துரோணர், துரியோதனன் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? அந்த நாட்டிற்கு உள்ளே தென்பக்கத்திலே புகுந்து அங்கே இருக்கின்ற அந்த பசு கூட்டங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு போகிறார்கள். ஆக இது அந்த காலத்திலே வழக்கமாக இருந்திருக்கிறது. ஒரு நாட்டு அரசன் மீது போர் தொடுக்க வேண்டும் என்றால் ஒன்று அவன் என்ன பண்ணுவான், அஸ்வமேத யாகம் செய்து குதிரைக்கு பூஜை போட்டு அனுப்புவான். அந்த குதிரையை யாரும் கட்டக்கூடாது, கட்டலைன்னா அந்த யாகத்தை செய்கின்ற அரசனுக்கு இவர்களெல்லாம் கப்பம் கட்ட தயாராக இருக்கிறார்கள், எதிர்க்கவில்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா பசு கூட்டங்களை கவர்ந்து போவார்கள். அப்படி பசு கூட்டங்களை கவர்ந்து போனதுனாலே அந்த தெற்கு பக்கத்திலே வந்து திரிகர்த்தர்கள், திரிகர்த்தன்றது ஊரு நாடு, அதற்கு அதிபதியாக இருந்தவனை அனுப்பி அந்த பக்கத்திலே அந்த உள்ளுக்குள்ளே புகுந்து நாட்டுக்குள்ளே புகுந்து கலகம் செய்து அங்கே இருந்து பசுமாட்டுக்களை எல்லாம் ஓடிக்கொண்டு சென்று விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட விராட அரசன் மற்றும் அங்கே தங்கியிருந்த தருமன், வீமன், பிறகு அர்ஜுனன் கிடையாது, நகுலன், சகாதேவன் 4 பேர் மட்டும் தேடிக்கொண்டு சென்றார்கள். அங்கே திரிகர்த்தனை அழித்தார்கள். அங்கே ஒரு பக்கம் திரிகர்த்தர்கள் அழிக்கிறார்கள், மற்றொரு பக்கம் வடக்கு பக்கத்திலே இந்த துரியோதன முதலானவர்களாம் வந்து அந்த பகுதியிலே இருக்கின்ற பசு கூட்டங்களை எல்லாம் ஓட்டிக்கொண்டு செல்லுகிறார்கள். அப்படி சென்றவர்களை எப்படி மீட்டு வந்தார்கள் என்று சொல்லிட்டு நம்ம அடுத்ததாக இந்த நைவேத்தியம் முடிந்த பிறகு தொடர்ந்து பார்ப்போம்.